அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு இந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்தாலே உங்களுக்கு இருக்கிற பண கஷ்டம் வந்து குறைய ஆரம்பிக்கும். வார வார வெள்ளிக்கிழமை இந்த வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த பண கஷ்டம் முற்றிலுமாக தீர்வதை உங்களால் கண்கூடாக உணர முடியும். எந்த தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று முருகன் படத்திற்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றுங்க. முருகனுடைய படத்தை சுத்தப்படுத்திட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு தாமரை பூ ஒரு பூ வாங்கிக்கோங்க. முடிந்தால் தாமரை பூ வாங்கிக்கோங்க. கிடைக்காத பட்சத்தில் வந்து மல்லிகை பூ வாங்கிக்கோங்க. படத்திற்கு வந்து அலங்காரம் செய்துட்டு ஒரு தாம்பழத்தட்டு சின்னதாக நீங்கள் எடுத்தால் கூட போதும். ஒரு வெற்றிலை வைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். வெற்றிலை கிடைச்சது அப்படின்னா ஒரு வெற்றிலை வச்சுட்டு அதற்கு மேலே நீங்கள் சந்தன குங்குமம் பொட்டெல்லாம் வைத்துட்டு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் கட்டாயமாக நெய் தீபம் ஏற்ற வேண்டும். உங்கள் பண கஷ்டம் குறைவதற்காக நெய் தீபம் பயன்படுத்தும் போது உங்களுடைய பண கஷ்டம் வந்து குறைய ஆரம்பிக்கும், வருமானம் அதிகரி அதிகரிக்க ஆரம்பிக்கும். நெய் தீபம் நீங்கள் எப்படி ஏற்றணும் அப்படின்னா, நெய்யை விட்டுட்டு அதில் வந்து ஆறு கல்கண்டோ சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சுக்கு பொடி, அப்படி இல்லைன்னா ஜவ்வாது பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரி பயன்படுத்துவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா தாமரை பூ இதழ்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கிடணும். அல்லது உங்கள்கிட்ட தாமரை பூ கிடைக்காத பட்சத்தில் மட்டும் சம்மங்கி பூ அல்லது மல்லிகைப்பூ, பன்னீர் ரோஜா இந்த பூக்களால் நீங்கள் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் பயன்படுத்தி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு பாயாசம் வைப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். இல்லை என்றால் நீங்கள் வந்து தேன் நெய்வேத்தியமாக வைக்கலாம், பால் தேன் வைக்கலாம். அல்லது மாதுளம்பழம் முத்துக்கள் எடுத்து அதில் தேன் கலந்து நீங்கள் ஒரு கிணத்துல வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு வந்து நீங்கள் மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்துட்டு, அல்லது கந்தசஷ்டி கவசம் கூட பாராயணம் பண்ணலாம். திருப்புகழ், வேல்மாறல் இதில் ஏதாவது ஒரு பாடல்கள் நம்ம படிக்கலாம். நூற்றி எட்டு முருகனுடைய சுப்பிரமணியரோட போற்றிகள் இருக்கும், நமக்கு புத்தகத்தில் இருக்கும், இல்லை கூகுளில் டைப் பண்ணாலே வரும். நூற்றி எட்டு போற்றிகள், முருகனுடைய போற்றி நூற்றி எட்டு போற்றிகள்னு போடுங்க, வரும். அதை நீங்கள் சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பார்த்தீங்கன்னா பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், விபூதியால் அர்ச்சனை பண்ணலாம். இப்போ உங்ககிட்ட வந்து பூக்கள் விபூதி அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் அந்த நூற்றி எட்டு போற்றிகள் மட்டும் சொன்னாலே போதும். கட்டாயமாக நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லுங்கள். சொல்லி அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. வெள்ளிக்கிழமை முருகனுக்கு வந்து பண பிரச்சனை தீர்ப்பதற்காக இந்த வழிபாடு செய்து பாருங்க. வார வார வெள்ளிக்கிழமை முருகனுக்கு ஒரு பத்து நிமிடம் இந்த வழிபாடு செய்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த பண கஷ்டம் நிச்சயமாக குறையும்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா கூட யார் மூலமாவது உங்களுக்கு வந்து பணமும் கிடைக்கும், உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இறைவனே உங்களுக்கு வந்து உதவி செய்வார். நேரடியாகவே யார் மூலமாக உங்களுக்கு உதவி செய்வார். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கும். இந்த வழிபாடு செய்து பாருங்கள். வார வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அன்று வருமானத்திற்காக நீங்கள் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற பணம் பற்றாக்குறை முற்றிலுமாக நீங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கே ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி நிச்சயமாக கிடைக்கும். நூற்றி எட்டு போற்றிகள் கட்டாயமாக சொல்ல வேண்டும். நெய் தீபம் ஒன்று மட்டும் நீங்கள் ஏற்றினால் போதும். ஆறு தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதில்ல, முடிந்தால் ஆறு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றினால் போதும். அதில் கல்கண்டு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப முக்கியம். தீபத்தை ஏற்றிட்டு முருகனுடைய நாமங்கள் சொல்லுங்கள். சொல்லி அர்ச்சனை பண்ணி பாருங்கள். வாழ்க்கை நிச்சயமாக மாறும். வெள்ளிக்கிழமை எப்போது வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா காலை நேர பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் முருகனுடைய வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து பண தேவைக்காக வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயார் வழிபாடும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.